அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் பதினாலாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாள் தான். சாதாரணமாக மற்ற நாட்களில் தீபம் ஏற்றாதவங்க கூட வெள்ளிக்கிழமை நாளில் கண்டிப்பாக வந்துட்டு தீபம் ஏற்றுவாங்க. ஏன்னா இந்த நாளில் மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஐப்பசி மாத வெள்ளிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியது அப்படின்னே சொல்லலாம். அதுவும் இது பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவு முக்கியத்துவத்தை கடைசி வெள்ளிக்கிழமைக்கும் வந்து கொடுக்கணும். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாள். அது மட்டும் இல்லாமல் நினச்ச காரியத்தை நடத்தி தரக்கூடிய ஃபைவ் டூ எயிட் அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. சக்தி வாய்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய ரெண்டு முக்கியமான பரிகாரங்கள் குறித்து ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். ஒன்று பார்த்திங்கன்னா கடுகு டப்பாவில் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்து மறைச்சி வைங்க, இதன் மூலமாக கோடீஸ்வர யோகம் உண்டாகும் என்பது குறித்து போட்டிருக்கிறேன். அடுத்ததாக இன்னொரு பரிகாரம், இன்றைக்கி இரவுக்குள்ளே கையில் ஒரு துளி பட்டாலே போதும் லக்ஷ்மி கடாட்சம் வந்து ஏற்படும், சுக்கரவசியம் உண்டாகும்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த ரெண்டு வீடியோவும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இவை தவிர நவம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டாச்சு. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையும் வந்துட்டு நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது வந்து வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய கல்லுப்பு பரிகாரம். அதுவும் இந்த ஐப்பசி கடைசி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி இந்த பரிகாரத்தை நம்ம செய்யும்போது இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக கருதப்படுது. ஏன் அந்த பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு வந்து சந்திரனுடைய அம்சம் பொருந்தியது. சந்திரனுடைய சகோதரி தான் மகாலட்சுமி தாயார். அதனால தான் இவங்களை வந்து சந்திர சகோதரி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதனால தான் கல்லுப்பு வந்து நம்ம மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சாதாரண நாட்களில் கல்லுப்பு வச்சு செஞ்சாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும் போது இது வெள்ளிக்கிழமை, அதுவும் ஐப்பசி கடை வெள்ளி, அதனால அவசியம் இதை செய்யுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை நமக்கு மூணு மணியிலேருந்து ஒரு நாலு முப்பது வரைக்கும் யமகண்டம் வந்து இருக்குது. அந்த நேரத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் நீங்கள் செய்யலாம். அதாவது நாலு முப்பதுக்கு மேலே நீங்கள் ஒரு இரவு ஒரு ஒன்பது மணிக்குள்ளார பத்து மணிக்குள்ளார இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்லது. இதை செய்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதை செஞ்சு முடிச்சப்பறம் ஒரு நிமிஷம் பூஜை அறையில் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கங்கும்போது நீங்கள் பூஜை அறைக்கு போக முடியாது. இப்போ வீட்டில் இருக்கிற குழந்தைங்கக்கிட்டேயோ கணவர்கிட்டயோ கொடுத்து ஒரு நிமிஷம் நீங்கள் பூஜை அறையில் வைக்க சொல்லிடுங்க. இல்லைங்க அந்த மாதிரி வீட்டில் யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போக வேண்டாம், மனசுக்குள்ளாரையே வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம். சரி, நான் சொன்ன மாதிரியே மாலை நாலு முப்பதுக்கு மேலே இதை செய்ய தொடங்குங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மண்ணாலான, கண்ணாடியினாலான, பீங்கானாலான இந்த மூணில் ஏதாவது ஒரு சின்ன பவுலோ கண்ணாடி டம்ளர் மாதிரியோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பெரிய மண்ணகல் வச்சுருந்தீங்கன்னா அதையே கூட நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். பிளாஸ்டிக்கு, சில்வர் இதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா இந்த பீங்கான், கண்ணாடி, மண் சம்மந்தப்பட்ட பொருட்களில் தான் பஞ்சபூத சக்தி வந்து கலந்துருக்குது. அதுக்காக தான் இதை வந்துட்டு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதை நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா உள்ளே வந்து மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி உள்ளேயும் வெளிப்புறத்துலேயும் வந்து பூசி வைக்கலாம். இது வந்து ஆப்ஷன் தான். என்ன இப்படி பண்ணும்போது இன்னும் இது பார்க்கறதுக்கு மங்களகரமாக இருக்கும். அதனால் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணிவிட்டு குங்குமம் பொட்டும் கூட நீங்கள் வச்சு விட்ருங்க. அடுத்து நமக்கு கல்லுப்பு தேவை. இந்த கல்லுப்புங்கிறது புதுசாக எடுத்துக்கிறது நல்லது. அதாவது வீட்டில் ஓப்பன் பண்ணாத ஒரு பேக்கெட் வச்சுருக்கிறீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறது சிறந்த பலனை கொடுக்கும். பூஜை அறையில் கல்லுப்பு வச்சுருக்கிறோம், நாங்கள் பரிகாரத்துக்கெல்லாம் அதை தான் பயன்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்திங்கன்னா அதுலேருந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். சமையல் அறையில் இருக்கிற கல்லுப்பை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சமையல் அறையில் நம்ம ஒவ்வொருத்தங்க பார்த்திங்கன்னா தனியாக ஜாடியில் கொஞ்சம் வச்சுக்குவாங்க. ஒரு சிலர் அன்றாட சமையலுக்குன்னு தனியாக ஒரு கிண்ணத்துலேயும் எடுத்து வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே. ஏன்னா ஒரு சில வீடுகள் அசைவம் வந்து செய்வீங்க. அப்போ அசைவம் சாப்பிட நம்ம சமையல் செய்யும் போதும் அதே கல்லுப்புக்குள்ளே கைவிட்டு எடுக்கிறோம் இல்லையா, அது வந்து நமக்கு பரிகாரத்துக்கு வந்து பலன் கொடுக்காது. அதனால தான் புதுசாக எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் செப்பரேட்டாக தான் யூஸ் பண்ணுவீங்கன்னா அதுலேருந்து கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து அதன் பிறகு இந்த பவுல்லையோ டம்ளர்லேயோ வந்துட்டு இந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. நல்லா நிரம்பவே வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது எண்ணி ஏழு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. நல்லா மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஏழு எடுத்துக்கோங்க. இது நம்ம வீட்டில் துஷ்டி சக்திகளை அண்ட விடாது. அதே போல் பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும், கண் திருஷ்டியை போக்கும், கஷ்டங்களை போக்கும். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? நல்லா ஏழு கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஏழு கிராம்பையும் பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே நீங்கள் அப்படியே வந்து வைங்க. நீங்கள் அப்படியே படுக்க வச்ச மாதிரி வட்ட வடிவத்தில் அப்படியே ஒன்று பின்னாடி ஒன்று, ஒன்று பின்னாடி ஒன்று அப்படி வச்சிங்கனாலும் சரி, இல்லை நீங்கள் அதை அப்படியே குத்தி வச்சிங்கனாலும் சரி, அதாவது செடி நட்டு வைக்கிற மாதிரி அப்படியே வானத்தை பார்த்த மாதிரி அதை குத்தி வச்சிங்கனாலும் சரி, அப்படி குத்தி வைக்கிற மாதிரி இருந்தால் காம்பு பகுதி உப்புக்குள்ளார போயிருக்கணும், அந்த மொட்டு மட்டும் மேலே வானத்தை பார்த்து இருக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் குத்தி வைங்க. மொத்தத்தில் ஏழு கிராம்பையும் இந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு நம்ம வச்சிடணும். இப்போ ரெண்டு கையால் அந்த கல்லுப்பு அப்படியே எடுத்துட்டு மகாலட்சுமி தாயாரையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டிக்கோங்க. இந்த பரிகாரம் எங்களுக்கு பலன் கொடுக்கணும், பண கஷ்டம் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க. இப்போ சுத்தமாக இருக்கிற பெண்கள் பூஜை அறையில் வச்சு இது ஒரு நிமிஷம் வழிபாடு செய்யுங்க. சரிங்களா? அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் எல்லா ரூம்லேயுமே காட்டுங்க. கிச்சனில் தொடங்கி டைனிங் ஹாலு, பெட்ரூமுன்னு எல்லா ரூமுக்குமே போய் இதை காட்டுங்க. எல்லா ரூம்னுடைய அந்த மூளை பகுதி, கார்னர் பகுதியிலையும் வந்து நீங்கள் காட்டுங்க. பீரியட்ஸில் இருக்கிறவங்க நீங்கள் மனசுக்குள்ளாரியே வேண்டிக்கிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு கிச்சன்லேருந்து பெட்ரூம் வரைக்கும் எல்லா ரூமுக்குமே நீங்கள் போய் காட்டிட்டு வந்துருங்க. சரிங்களா? இப்படி வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த ரூம்லேயுமே கார்னர் பகுதியில் காட்டின பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கண்டிப்பாக இதை நம்ம அந்த நிலைவாசல் கதவுக்கு பின்புறந்தான் வைக்கணும். அந்த இடத்த கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கோங்க. அங்கே ஏதாவது குப்பை குப்பை இருந்துச்சுன்னா அதை வந்துட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துகிட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் இதை ஒரு ஓரமாக வந்து வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா கதவு திறந்தாலும் அது போய் இடிக்காது. ஏன்னா அது இடிக்காத மாதிரி தான் டைல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதனால் அந்த ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. மேலும் இதை ஏன் நம்ம இந்த நிலைவாசல் கதவு கிட்ட வைக்கிறோம் அப்படிங்கும்போது இதுதான் வந்து நமக்கு ஹால் இருக்கிற இடமா இருக்குது. இப்போ நம்ம வீட்டுக்கு வர நல்லவங்களாகட்டும் கெட்டவங்களாகட்டும் யாராக இருந்தாலும் நம்மளுடைய என்ட்ரன்ஸ் அந்த வழியாக வந்து ஹாலில் தான் வந்து உட்காருவாங்க, பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. சில சமயம் அவங்க வந்து கசப்பான விஷயங்களை சொல்லுவாங்க, அவங்களுடைய கஷ்டங்களை சொல்லுவாங்க. அவங்களுடைய அந்த கெட்ட அதிர்வுகள் எதுவுமே நம்மளையும் நம்ம வீட்டையும் நம்ம மனசையும் பாதிக்கக்கூடாது. அப்படிங்கும்போது இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம ஹாலில் செய்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. மேலும் இந்த நிலைவாசல் அப்படிங்கிறது குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போது நம்ம நிலைவாசல் தாண்டி ஒருத்தங்க வராங்க, நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கும்போது நமக்கு அவங்க கெட்டது செய்யக்கூடிய எண்ணத்தில் வந்தாலும் இந்த கல்லுப்பும் கிராம்பும் நம்ம சேர்த்து இப்படி மறைவாக வச்சுருக்கிறோம் பாருங்க, இது வந்து அவங்களுடைய கெட்ட புத்தியை மாற்றும். அப்படியே அவங்க கெட்டது நினச்சாலும் அந்த கெட்டது வந்து நமக்கு நடக்காமல் வந்து பாதுகாக்கும். அதுக்காக தான் நம்ம இது போல் வந்து கதவு கிட்ட பின்னாடி வைக்கிறோம். இது வந்து பளிச்சுன்னு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி மறைவாக வந்து வைக்கிறோம். சரிங்களா? இது மாதிரி வச்சுருங்க. எத்தனை நாள் இது இப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினஞ்சு நாள் அல்லது ஒரு இருபது ஒரு நாள் இந்த மாதிரி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். உப்பு வந்து கருப்பாகுதான்னு பார்த்துக்கோங்க. கருப்பாச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக வந்துட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இல்லை நல்லா தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு ஒரு மாதம் வரைக்கும் கூட இதை வச்சுக்கலாம். ஒரு மாதம் கழித்து இந்த கிராம்பை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுட்டு கல்லுப்பு வந்து தண்ணீரில் கரைச்சி விட்டுடலாம். இந்த பரிகாரம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் சொல்லியிருக்கேன். இந்த அளவு இந்த ஐப்பசி கடைசி வெள்ளிக்கிழமை நாளில் செய்யும்போது இன்னும் நல்ல பலன் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.